Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் பரம எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி இளமதியை ரிஷிக்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் எதுவுமே நிறைவேற மாட்டேங்குது. ஸோ கடைசி ஆயுதமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ரிஷியை கத்தியால் குத்தினாச்சும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டாப்புல. பரம எதுவும் செஞ்சிடக்கூடாது, இந்த கல்யாணத்தில் எந்த கலாட்டாவும் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்டிடக்கூடாது அப்படின்னு இந்த பக்கம் கலா வந்து பார்த்தீங்கன்னா பரமனை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு ஆளை வச்சு. அதே மாதிரி பரம கத்தியோட சுத்துறதையும் பார்த்துட்றாங்க. ஸோ ரிஷியை குத்த போகிற நேரத்தில் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மயங்கி கீழே விழுவுற மாதிரி விழுந்து பரமனை வந்து ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அதே டைமில் இந்த பக்கம் ரிஷி எப்படியாப்பட்டவன் அப்படிங்கிற உண்மையை எப்படியாச்சும் இளமதி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அம்மா இங்கே வந்திருக்கு. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பொண்ணோட அம்மா இங்கே வந்திருக்கு. ரிஷி எப்படியோ மோப்பம் முடிச்சிட்றாப்புல. சரி உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சாட்டுக்கு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஏதாச்சும் அந்த மண்டபத்தில் ஒரு ரூமில் அடைச்சி வச்சிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம பரமை வந்து பார்த்தீங்கன்னா கலாவை அழைச்சிக்கிட்டு அதே ஹாஸ்பிட்டல் போக அங்கே அந்த பொண்ணை மீட் பண்ணுறாப்புல. ஸோ அந்த பொண்ணை ஆம்புலன்ஸில் வச்சு அழைச்சிக்கிட்டே இங்கே நேராக கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நம்ம பரமே வராப்புல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், நாளைய எபிசோடு ஒரு பரபரப்பான எபிசோடாக இருக்க போகுது.